திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் தெற்கு ஒன்றியத்தில் கேப்டன் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று புரட்சி கலைஞரும் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனருமான கேப்டன் விஜயகாந்த் மறைந்தார். அவர் மறைந்து ஓராண்டு காலம் நிறைவு பெற்றதை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சிகள் தமிழகம் தோறும் நடைபெற்று வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட திருவள்ளைவாயல் பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தேமுதிக மாவட்ட விவசாய அணி செயலாளர் டி ஏ குமரேசன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள் குமார், கார்த்திக், முரளி, மதி, முருகன், ஞானவேல், கல்யாணகுமார், பாலாஜி, தியாகு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோன்று சிறுவாக்கம் கிராமத்தில் கணேஷ் ஏற்பாட்டில் ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.